தண்ணி வச்சு நீர் மாதிரி ஒரு தாங்க அந்த.
வணக்கம் மக்களே, உங்கள் Seruthur Meenavan. இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஊர் கடற்கரைக்கு வந்திருக்கோம். எதுக்காக வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தான். எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏரியாலலாம் பார்த்தீங்கன்னா மாப்பு வலை, அதாவது மத்தி மீனுக்காக தொழில் கடலுக்கு போவோம். அப்போ கடலுக்கு போகிறப்ப பார்த்தீங்கன்னா ஒரு சில போட்டுக்கு பாடு வராது. அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு சில பேர் வந்து இந்த மந்திரம், அப்புறம் வந்து ஏவல் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி இருக்கிறப்ப அப்போ நாங்கள் என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா எங்கள் ஊர் முனியாண்டி கோயில்னு சொல்லுவோம். நம்ம ஊருக்கும் நம்ம ஊர் பாருங்கள், நம்ம ஊருக்கும் கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் கடற்கரை ஓரத்துலேயே முனியாண்டி கோயில்னு ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலுக்கு நாங்கள் படையல் போட்டோன்னா எங்களுக்கு அந்த மீன் வளம், மீன் கொஞ்சம் கொஞ்சம் கிடைக்கும் அப்படின்ற நம்பிக்கையில் நாங்கள் படையல் போடுவோம். அந்த மாதிரி மீனும் கிடைக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த படையல் போடுறதுக்காக எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த ரெடி பண்ணுற இடத்தையுமே நான் காமிக்கிறேன். இது என்ன ஒரு முண்டாசு, மு மொட்டை அடிச்சிருந்தனால முண்டாசு கட்டிருக்கீங்களான்னு கேட்காதீங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கடலில் ஒரு சின்ன பிரச்சனை ஆயிடுச்சு. போட்டில் ஐஸு உடச்சிட்டு இருக்கோல பார்த்தீங்கன்னா அந்த ஐஸ் பைப் பார்த்தீங்கன்னா அடிச்சிட்டு இருக்கோல அந்த லப்பர் இதில் பட்டு நெத்தியில் அடித்ததுனால ஒரு ரெண்டு தையல் விழுந்துருச்சு. அதனால தான் இந்த கட்டு போட்டிருந்தேன். அதனால தான் துணியை வச்சு மறைச்சிருந்தேன். ஒன்றும் டேமேஜ்லாம் ஆகலை. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோவிலையும் அந்த சமைக்கிறது எப்படி, என்னென்னலாம் எடுத்து வந்திருக்காங்க, எப்படிலாம் ச படைக்கிறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. மக்களே பார்த்தீங்கன்னா இதுதான் நம்ம ஊர் முனியாண்டி கோயில்னு சொல்லுவோம். இந்த முனியாண்டி கோயில் என்ன ப்ரோ முனியாண்டி கோவில்னு சொல்கிறீங்க, கோவிலை காமிக்காமல் வெறும் வயலை காமிக்கிறேன்னு கேட்கலாம். இப்போ சூளம், மணி, அப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த இது இருக்குது பாருங்க, அசும்பு அந்த அதுதான் வந்து கோவில். கடற்கரை ஓரத்தில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் வந்து சின்ன சின்ன கோவில் வந்து எல்லா இடத்துலையுமே, எல்லா ஊருக்கும் பக்கத்துலேயுமே முனியாண்டி கோயில், குட்டியாண்டி அப்புறம் இந்த மாதிரி நிறையா விதமான கோவில் இருக்கும். அந்த கோவிலெல்லாம் ஃபிஷர்மேன் சைடில் இருக்கவங்க எல்லாருமே வந்து அவங்களுக்கு வந்து கடல் புதுசாக போட் வாங்கினாலும் சரி, தொழிலுக்கு போகிறனாலும் சரி, இந்த மாதிரி படையல் போட்டுட்டு தான் கடலுக்கே தொழிலுக்கு போவாங்க. இது யாருமே சொல்லியிருக்க மாட்டாங்க. இது நான் புதுசாக வீடியோ அப்லோட் பண்ணுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு பக்கம் சமைக்கிறது எல்லாம் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதை என்னென்ன சமைக்கிறாங்க, என்னென்ன மீன் சமைக்க போகிறோம் அப்படின்றத பார்ப்போம் வாங்க. மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா முனியாண்டி கோயிலை பார்த்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா சமைக்கிறதுக்கான எல்லா ஜாமானும் எடுத்து வந்திருக்காங்க. அரிசி, புளி, சாந்து, எண்ணெய் எல்லாமே எடுத்து வந்திருக்காங்க. தண்ணி, ஸ்டவ் அடுப்பு எடுத்து வந்திருக்காங்க. ஆனால் நான் நாங்கள் முன்னாடி எல்லாம் சமைக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த கல்லடுப்பில் தான் சமைப்பாங்க. இப்போ காற்று கொஞ்சம் இருக்கிறதுனால பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து ஸ்டவ் அடுப்பு எடுத்து வந்திருக்காங்க. அதில் எரிஞ்சா உண்டு, அப்படி இல்லைன்னா மறுபடியும் இந்த விறகு அடுப்பு தான் யூஸ் பண்ணுற மாதிரி வரும்னு நினைக்கிறேன்.
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா ஸ்டவ் அடுப்பு ஆன் பண்ணி அதில் வந்து சாதம் வச்சாச்சு. சாதம் வச்ச பிறகு ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா சட்டியில் புளி
அப்புறம் மண் சட்டி, அப்புறம் அடைக்கிறதுக்கான தேவையான ஜாமான் எல்லாம் வாங்கி வச்சுருக்காங்க.
ஊற வச்சு வச்சுருக்கோம். எல்லா ஜாமானும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
அது ஒன்று ஒன்றா நம்ம வைக்கிறப்ப என்னென்னன்றதை நம்ம டீட்டெயிலாக சொல்லுவோம்.
ஒரு பக்கம் பார்த்திங்கன்னா ஜாமான் எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. ஒரு பக்கம் மீனை அலசி வச்சுருக்கோம்.
இப்போ எப்படி சமைக்கிறன்றதை பார்ப்போம்.
இது என்ன மீன் பார்த்தீங்கன்னா சாலை மீன் தான் வச்சுருக்கோம். சாலை மீன் இப்போ வந்து கொஞ்சம் தான் கிடச்சதுனால நாங்கள் வந்து சாலை மீன் ஒரு ஒன்றரை கிலோ அளவில் வாங்கிட்டு வந்திருந்தோம். வாங்கி தான் வந்து நாங்கள் வந்து இந்த படைக்கிறதுக்கெல்லாம் வந்து ஜாமான் வாங்கி தான் படைக்கணும். வேறு போட்லேருந்து நம்ம போய் கேட்டு வாங்கிட்டு வந்து அதை படைக்கக்கூடாது. ஒரு பக்கம் புளியில் உள்ள சக்கையை மட்டும் ரிமூவ் பண்ணுறோம். நம்ம குழம்பு வைக்கிறதுக்காக புளியில் உள்ள சக்கையெல்லாம் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நம்மளாக தயாரித்த சாந்து, அதாவது நம்ம கடல் புறத்தில் எல்லாமே பார்த்திங்கன்னா சாந்து நாங்களாகவே புதுசாக வந்து ரெடி பண்ணி வைப்போம். அந்த சாந்து தான் நாங்கள் வந்து குழம்புலையுமே ஆட் பண்ணுறப்போ ஒரு குழம்பு வேறு மாதிரி டேஸ்ட் இருக்கும். இந்த சாந்து வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா மல்லித்தூள், மிளகுத்தூள், மிளகாத்தூள் அப்படின்னு சொல்லிட்டு தனித்தனியாக ஒவ்வொரு பொருளையும் எடுத்து அதை நம்ம பிரித்து அதை வந்து ரெடி பண்ணி நாங்கள் எடுத்துகிட்டு வருவோம்.
மீன் தான்.
இப்போ அதை தான் வந்து அதில் கொட்டி கலக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு எக்ஸ்ட்ரா வந்து லைட்டாக புளிப்பு இருக்குன்றதுக்காக நாங்கள் வந்து தக்காளி பழமும் கரைப்போம். இல்லைனாக்கா எண்ணெயிலேயே தக்காளி பழமும் போட்டுருவோம். இப்போ ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. வெங்காயத்தை பொறுத்தளவுக்கு மீன் குழம்புக்கு பெருசாகவும் போடலாம், சின்னதாகவும் போடலாம். நல்லா இருக்கும். மீன் குழம்பு பொறுத்தளவு காய்கறி நம்ம எவ்வளோ சின்ன காய்கறி சேர்த்தாலுமே அந்த காய்கறியை வச்சே நம்ம சாதம் சாப்பிட்றலாம் அப்படின்றதுக்காக நாங்கள் வந்து காய்கறி வந்து கொஞ்சம் நிறையாவே சேர்த்து தான் நாங்கள் வந்து எல்லாத்தையுமே சமைப்போம். இப்போ வெங்காயம் கட் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து ஜாமான் எல்லாத்தையுமே ரெடி பண்ணி ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்சுக்கிட்டே இருந்தோம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக சட்டியை வச்சு அதில் எண்ணெய் ஊற்றியாச்சு. எண்ணெய் தேவையான அளவு நம்ம எவ்வளோ ஊற்றிக்கிறோமோ அந்த அளவுக்கு ஊற்றிக்கலாம். ஏன்னா மீன்லேருந்து நம்மளுக்கு நெப்புன்னு சொல்லுவோம், அதாவது மீனோட தன்மை வந்து எண்ணெய் விடும் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மத்தி மீனை பொறுத்தளவுக்கு சாலை மீனை பொறுத்தளவுக்கும் சரி, அதுலேருந்து எண்ணெய் வந்து வெளியாகி வரும் மீன்லேருந்து. அதனால் நம்ம எண்ணெய் வந்து குறைவாகவே சேர்த்துக்குவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வடகம், அதுக்கப்புறம் தேவையான காய்கறி நம்ம வந்து நாங்கள் எடுத்துக்கிட்டது என்ன காய்கறின்னு பார்த்தீங்கன்னா தக்காளி பழம் மூணும், ஒரு மூணு வெங்காயமும், ஒரு ஆறு பச்சை மிளகா தான் எடுத்துக்கிட்டோம். இந்த மாதிரி கொஞ்சமாக வந்து குழம்பு அந்த மீன் போட்டு வச்சு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள், அது டேஸ்ட்டே வேறு லெவலில் இருக்கும்.
சௌரியத்தை என்ன ஒரு
நாங்கள் கடலில் எப்படி சமைக்கிறோமோ, கடல் மேலே எப்படி சமைக்கிறோமோ அதை மாதிரி தான் நாங்கள் இப்போ வந்து இந்த ஒரு கோவிலுக்கும் அது மாதிரியே படைக்கிறோம், ரெடி பண்ணிகிட்ருக்கோம். இப்போ வெங்காயம் நல்லா செவந்து வதங்கின பிறகு நம்ம ரெடி பண்ணி வச்ச புளி தண்ணி அதை அப்படியே வந்து அதில் வந்து ஆட் பண்ணிவிடுவோம்.
சாப்பாடு நிறைய போடு. இப்படி இப்படி பயப்படுற ஏறு ஃபுல்லாக
இதில் மஞ்சள் பொடியெல்லாம் சேர்ப்பீங்களான்னு கேட்டால் இல்லவே இல்லை. நாங்கள் அந்த சாந்துலேயே வந்து எல்லாமே ஆட் ஆகி வந்துடும். அங்கே நாங்கள் சாந்து ரெடி பண்ணுறப்பே பார்த்தீங்கன்னா மஞ்சக்கட்டை, அப்புறம் மிளகு, அப்புறம் ஜீரகம், பெருஞ்சீரகம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சேர்த்து தான் அந்த சாந்தை ரெடி பண்ணுவோம்.
ஓடியார்ல அடிச்சு பறந்து ஓட பத்தி மேல
இப்போ ஒரு வழியாக குழம்பு ரெடியாகி ஒரு சட்டி வச்சு மூடியாச்சு. ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நல்லா குழம்பு கொதி வந்த பிறகு நம்ம கட் பண்ணி வச்ச மீனை எல்லாத்தையுமே ஒரு நீர்லேருந்து அப்படியே அலசி எடுத்து போட போகிறோம்.
ஆ
கொண்டாட்டம் நியாயமா இருப்பான்.
ஆ ஓகே.
கேக்குறேன் பாரு, வெறும் எண்ணெய் தானே. என்ன இப்ப மீனை போட போறாரு.
இந்த சாலை மீனுக்கும் அந்த குழம்புக்கும் பார்க்குறதுக்கே அவ்வளோ ஒரு அழகாக இருக்குது.
மீன் போட்டா
அதை அப்படியே எடுத்து கரண்டியில் காமிக்கிறேன் பாருங்க.
என்ன எடுக்க மாட்டான், மீனை மட்டும் எடுக்கிறது என்ன?
அந்த குழம்புல மீனை போட்டோடனே வந்து அந்த ஹீட்டுக்கு சாலை மீன் வர வரன்னு சீக்கிரமாக உடனேவே ரெடி ஆகிடும்.
மீனை வரதுனா நல்லா இருக்கேன்.
மித்த மீன் மாதிரி நம்ம வந்து நல்லா வேக வைக்கணும் அப்படின்றது கிடையாது, சீக்கிரமாக வெந்துடும்.
ஏன்
இப்போ ஒரு பக்கமாக கோயிலில் நம்ம வந்து அங்கே சுத்தம் பண்ணணும்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
ஏன்னா முன்னாடி படைச்சவங்க பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பொருட்கள் போட்டு வச்சுருப்பாங்க.
அது வீடியோக்காக இல்லையா?
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மண் சட்டி முன்னாடி படைச்சவங்க ஜாமான்லாம் வச்சுருப்பாங்க. அது எல்லாத்தையும் சுத்தம் பண்ணிவிட்டு இப்போ நம்ம படைக்கிறது ரெடி பண்ணணும். இப்போ இதில் எல்லாமே தண்ணியை தெளித்து நம்ம வந்து ரெடி பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம படைக்கிறது ரெடியாக இருக்கும்.
வேணுமா? போய் அழைச்சிட்டு வா. ரெண்டு கிலோமீட்டர் இருக்கும்.
வாழைப்பழம் அதுல
அது மேலே மேலே தம்பி, மேலே மேலேயா?
ரமேஷ் என்ன கல்யாணம் பண்ணிட்டானா எப்படி? கல்யாணம் பண்ணிட்டானா?
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக ஜாமான் எல்லாத்தையுமே அடிக்காச்சு. இப்போ என் கையில் இருக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா கருவாடு. முனியாண்டி அப்படின்றதுனாலே நம்ம வந்து கவுச்சி அதிகமாக வந்து சேர்க்கணும். அப்போ வந்து நாங்கள் கருவாடு இல்லாமல் ஒரு காலமும் இது வரைக்கும் நான் எனக்கு ஒரு விவரம் தெரிஞ்ச நாள்லேருந்து கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு ஆறு வருஷமாக நான் வந்து படைக்கிறதுக்காக நிறையா இடத்துல எங்கள் அப்பா கூடயும் எங்கள் எங்கள் அண்ணா கூடயெல்லாம் நான் போயிருக்கேன்.
வாங்க வாங்க, வந்துட்டு இருக்கிறாங்கன்னா அப்படிலாம் கிடையாது, சௌகரியம்லாம் கிடையாது.
அப்போ பார்த்தீங்கன்னா அந்த கருவாடு இல்லாமையும் சுருட்டு இல்லாமையும் ஒரு நாளும் படைச்சதை நான் பார்த்தது கிடையாது.
முன்னாடி தான் சரக்கு இருக்கு, உங்க சரக்கு கிடையாது. வாங்க, வார்டு பாயிண்ட் போட்டு வாங்க.
அந்த கருவாடு வச்சு தான் எப்போதுமே படைப்பாங்க. இது பழங்கால முறையினால் நாங்களுமே அதை மாதிரியே பசங்களோட வந்தாலுமே அப்போ அவங்க பண்ணதை நாங்கள் பார்த்து அந்த முறையை பார்த்து நாங்களுமே அந்த கருவாடு வச்சு தான் படைப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வழியாக எல்லாமே ரெடி பண்ணி சாப்பாடு எல்லாத்தையும் போட்டாச்சு. சாப்பாடு போட்டு அதோட குழம்பு வச்சு அப்புறம் படையல் ரெடி ஆகிடும்.
போட்டு போகிற வெளில கொண்டு போட்டு போகிற போய் போய்
போலா ஊத்துட்டு போயிருக்கலாம்.
நீங்கள் கேட்கலாம், என்ன ப்ரோ உங்கள் போட்டுக்காக படைக்கிறீங்க அப்படின்னு கேட்கலாம். இல்லவே இல்லை. இது யார் போட்டுக்குன்னு பார்த்தீங்கன்னா பெரிய நாயகி மாதா அப்படின்ற ஒரு போட்டுக்கு தான். இவ்வளோ நேரம் நான் வேலை பார்த்துட்டு இருந்தது எதுக்குன்னா அவங்களுக்கு எல்லா ஜாமானையும் ஒதுக்கி எப்படி வைக்கணும் போகணுன்றதை காமிச்சிட்டு ரெடி பண்ணி வச்சுட்டு அவங்க போட்டு ஓனர், எந்த போட்டு ஓனர் இருக்காங்களோ அவங்கள தான் வந்து அந்த போ படைக்க சொல்லுவோம். ஏன்னா அவங்க வந்து அந்த போட்டில் தொழில் பார்க்க போகிறதுனால அவங்க தான் படைக்கணும்.
ஆயிரத்தி ரூபா.
இன்ஃபர்மேஷனே இன்ஃபர்மேஷனே கிடையாது.
தண்ணி வச்சு நீருமா ஒருத்தங்க அந்த
சட்டி மூடி அணை.
நானே தானே.
இங்க எல்லாத்தையும் புடிங்கி வச்சுட்டு போயிட்டாங்க.
அது
ஏய் ஐஸ் வைக்கிற மாதிரி அடிக்காத, விட்டு விட்டு அடி.
சுத்துக்கே இழைஞ்சு விடலாம்.
அதெல்லாம் பிரச்சனை இல்லை, கோச்சிக்க மாட்டாரு. என்ஜாய் பண்றோம்.
வாங்க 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 வாங்க.
போட்டில் உள்ள இப்போ பூசுங்க டிரைவரு தான்.
போ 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 போ. இல்லை என்ன பத்து இடத்துல நிற்கிறேங்க. பைப்பு நிற்கிறதா பிடிச்சி வைக்க முடியுங்க. வாங்க டக்குனு ஆக எடுத்துக்கங்க.
ஐயா புனியாண்டி ஐயா, பெரிய தேனாய் ம நிறையா பட்டு எங்களுக்கு வெட்டி விடுவோம்.
ம்
பெருநாயகம் தான் எனக்கு ஃபஸ்ட்டு மீன் விட்டு.
அதான் வீட்டில் போய் உட்காந்தா பூரா சுற்றி சுற்றி விட்டியாங்க. சரி
போட்டு போட்டு போட்டு
பூச பூச மழை மழை வந்து வேறைய பார்த்து. ஏய் ஒரு ஒரு துண்டுலையும் பதினஞ்சு பாவம் இருபது பாவம் நாலு துண்டுல. ஏய் ஏய் அதான்டா கொடுக்குறாரா, கொடுக்குறாரு அருள் கொடுக்குறாரு. அதான் பத்திட்டு எரியுதுல அவருக்கு கூட போச்சு.
ஊற்றி வச்சாரு, கப்பல் ஊற்றி வச்சு இறக்க தான் குடிப்பாரு.
மக்களே, ஃபைனலாக பார்த்தீங்கன்னா எல்லாமே முடிஞ்சிருச்சு, படையலே முடிஞ்சிருச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் அந்த மிச்சம் இருந்த சாப்பாடை எடுத்து அப்படியே குழம்ப ஊற்றி நாங்கள் எல்லாருமே கிட்டத்தட்ட போன எல்லாருமே வந்து படைச்சி முடித்தோன்னே அந்த சாப்பாடை நாங்கள் சாப்பிடுவோம்.
கூடத்தை வெளியே வச்சுக்கிறான், சரக்கு உள்ள வச்சுக்கிறான். நாய் போட்டு போட்டு
அந்த இலையில உள்ள சாப்பாடையுமே எடுத்துகிட்டு வந்தும் அதையுமே நாங்கள் சாப்பிடுவோம். அதில் வந்து ஆளுக்கு கொஞ்சம் கொஞ்சம் தான் கிடைக்கும். அப்போ மிச்சம் இருக்க சாப்பாடு எல்லாத்தையுமே எல்லாருமே ஷேர் பண்ணி அங்கக்குள்ளேயே அங்கனையே வந்து இருக்கிற எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு ஒரு துளி அளவு கூட அங்கேருந்து நாங்கள் ஒரு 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 ஒத்த சாப்பாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி கூட நாங்கள் வந்து இங்கே வீட்டுக்கு எடுத்துகிட்டு வரக்கூடாது. அங்கேயே எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு பாத்திரத்தை எல்லாத்தையுமே அங்கேயே அலசிட்டு நம்ம எடுத்துகிட்டு போன பாத்திரத்தை மட்டும் தான் எடுத்துகிட்டு வரணும். ஒரு துளி அளவு கூட சாப்பாடு எடுத்துகிட்டு வர மாட்டோம். அது ஏன் ப்ரோ அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். காட்டு முனிசாமி அப்படின்னு சொல்கிறதுனால பார்த்தீங்கன்னா காட்டு உள்ள நம்ம சாமிக்கு படைக்கிறதுனால அந்த ஜாமான எதையுமே நாங்கள் வந்து எடுத்துகிட்டு வர மாட்டோம். அங்கக்குள்ளேயே எல்லாத்தையுமே சாப்பிட்டுட்டு முடிச்சிட்டு தான் அங்கேருந்து வருவோம். இப்போ எல்லாருமே சாப்பிட்டுட்டு இருக்காங்க.
இங்க பார்த்தா
ஏய் சாப்பாடு இல்லை இரு, இன்னும் என்ன குழம்பு ஊத்துற
ரெண்டு இதுலேயும் ஃபுல்லாக ஃபுல்லாக கறி இருக்கு.
இந்தா வேணுமா நான் ஊற்றி குண்ணா.
என்ன
நாட்டுக்கோழி சரக்கு சரக்கு மட்டும்தான் இருக்கு. ஆர்டர் போய் எடுத்தாலும் போனா வெறும் தாள் தான் இருக்கு. எல்லாம் ஆர்டர் வச்சு நாய் வந்து நல்ல விஷயம் சாப்பிடுறது. அது நாய் எது சாப்பிட்டாலும் பிரச்சனை இல்லை.
நம்ம தான் நாய் இருக்கு. சாப்பிட்டு கொஞ்சம் எடுத்துட்டு கொஞ்சம் வச்சுருவாங்க. அள்ளி வச்சிருவாங்க.
கரெக்டாக சாப்பிடுது.
ம்.
மக்களே, இப்போ ஃபைனலாக பார்த்துருப்பீங்க, எல்லாரும் சாப்பிட்றாங்க. அந்த சரக்கு வச்சு படைச்சதை நீங்கள் பார்த்துருப்பீங்க. சரக்கு வச்சு படைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா முனியாண்டி அப்படின்றதுனாலே அவங்க வந்து இந்த கவுச்சி சாப்பிட்றவங்க, அந்த கருவாடு எல்லாமே பார்த்தீங்கன்னா கவுச்சி வச்சு படைப்போம். அதனால அந்த சரக்கு வச்சு படைப்போம். அது நீங்க சாப்பிடுவீங்களா கேட்காதீங்க. அது பார்த்தீங்கன்னா பெரியவங்க யாராவது இருக்கிறவங்களுக்கு அந்த சரக்கு கொடுத்து அவங்கள சாப்பிட சொல்லுவாங்க. இப்போ எல்லாமே முடிஞ்சு நம்மளும் பார்த்தீங்கன்னா அதுல இருந்து ஒரு மாலையும் கொஞ்சம் ஜாமானும் எடுத்துக்கிட்டு நம்மளும் கிளம்பிட்டோம். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்ம பேஜை கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. நீங்க உங்க ஊர்ல எப்படிலாம் படையல் போடுவீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க. நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.